ஆயுதங்களை எல்லாம் தேவர்கள் கொடுத்து நிராயுத பாணியாக அப்படியே பொம்மையாக நிற்கின்றனர். அவர்களை ஞாபகப்படுத்தும் விதமா தெய்வங்களாக நாம் வணங்கக்கூடிய மும்மூர்த்திகள் எழுந்தருளி இருப்பார்கள் அம்பாளோடு மகாசக்தியோடு. இப்படி மனிதர்கள் படிப்படியாக உயர்ந்து.
அந்த 9 நாட்கள் அம்மனை நினைச்சு டோட்டலா அவங்களே நினைச்சு இருக்கும்போது பெண்களாகிய நமக்கு.
புதுசா ஆரம்பிக்க போறோம் அப்படின்னா கல்யாணம் ஆன முதல் வருடம், குழந்தை பிறந்த முதல் வருடம், இல்ல நடுவுல தான் ஆரம்பிக்க போறோம் அப்படின்னா ஆரம்பிக்கலாம். ஆனா அதுல ரொம்ப பெரிய விஷயம் ஒன்று, நான் துவங்குறேன் அந்த ஒரே நாள்ல 3 பேரை பௌர்ணமியிலேயோ வெள்ளிக்கிழமையிலேயோ பார்த்தா அவ்வளவு நன்மைங்க. என்ன கேட்கிறோமோ நடக்கும். 9 வாரம், 11 வாரம், இல்ல குறைஞ்சபட்சம் 3 வாரம். ஆனா ஒரு நாள் போறதே பெரிய விஷயம்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நாம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மயிலாப்பூர்ல நடக்கக்கூடிய மாபெரும் கொலு நிகழ்ச்சியை பாக்குறதுக்காக தான் வந்திருக்கோம். இன்றைய நிகழ்ச்சியில கொலு பத்தின நிறைய விஷயங்கள், என்ன மாதிரியான கொலு, குறிப்பா இங்க வந்து மகா கொலு அப்படின்னே சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட 36 படிக்கட்டுகள் வச்சு அவ்வளோ அழகா வந்து கொலு பொம்மைகளும் வச்சிருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில அதை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம், என்னுடைய பெயர் ரேகாமணி. நான் ஆன்மீக சொற்பொழிவாளர் மற்றும் வர்ணனையாளர். குரோம்பேட்டையிலிருந்து வரேன். திருமயிலையில் கையிலையே மயிலை மயிலையே கைலையாக காட்சி தரக்கூடிய இந்த அற்புதமான திருத்தலத்துல திருக்கோயில்கள் சார்பா Navaratri பெருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னைக்கு 4ஆம் நாள்.
கொலு ரொம்ப சிறப்பா வைக்கப்பட்டிருக்கு. நிறைய புராண கதைகளோடு இணைந்த கொலு வந்து இங்க வைக்கப்பட்டிருக்கு. பொதுவா இப்ப அம்பாள் வந்து போருக்கு போறா, போருக்கு போன பொழுது ஆயுதங்களை எல்லாம் தேவர்கள் கொடுத்து நிராயுத பாணியாக அப்படியே பொம்மையாக நிற்கின்றனர். அவர்களை ஞாபகப்படுத்தும் விதமா இந்த கொலுவானது வைக்கப்படுகிறது. ஒவ்வொரு படியாக ஒவ்வொரு படிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் வந்து சொல்லப்படுகிறது. எல்லாமே ஒற்றைப்படையில வைக்கக்கூடிய படிகள். முதல் படி தாவரங்கள் என நாம் சொல்லக்கூடிய புல், பூண்டு இவற்றையெல்லாம் வைக்கக்கூடியது. இரண்டாம் படி இரண்டு அறிவு உயிர்கள் வைக்கப்படுவது, நண்டு, நத்தை இது போன்ற உயிர்கள். மூன்றாவது படியில மூன்று அறிவு என சொல்லப்படக்கூடிய உயிர்கள், கரையான், எறும்பு இவை வந்து வைக்கப்படும். நான்காவது படியில நான்கறிவு உயிர்களான வண்டு இந்த போல உயிர்கள் எல்லாம் வைக்கப்படும். ஐந்தாவதுல ஐந்தறிவு உயிர்கள், பறவைகள், விலங்குகள் இவையெல்லாம் வைக்கப்படும். ஆறாவது ஆறறிவு மனிதர்கள், மனிதர்களினுடைய பொம்மைகள், அவர்கள் செய்யக்கூடிய அன்றாட வாழ்க்கை முறையை தத்ரூபமாக விளக்கக்கூடிய பொம்மைகள் வைக்கப்படும். ஏழாவது படியில மனித வடிவில் இருந்து தெய்வமாக உயர்ந்த மகான்கள், ரிஷிகளினுடைய உருவங்கள் வைக்கப்படும். எட்டாவது படியில மும்மூர்த்திகள், நவகிரக நாயகிகள், நாயகர்கள் இவர்களினுடைய பொம்மைகள் வைக்கப்படும். ஒன்பதாவது படியில தெய்வங்களாக நாம் வணங்கக்கூடிய மும்மூர்த்திகள் எழுந்தருளி இருப்பார்கள் அம்பாளோடு, மகாசக்தியோடு. இப்படி மனிதர்கள் படிப்படியாக உயர்ந்து தெய்வ நிலைக்கு உயரக்கூடிய ஒரு அற்புதமான தத்துவத்தை இந்த கொலுவானது நமக்கு விளக்கும். அப்படி இந்த திருக்கோயில்கள் சார்பாக மயிலாப்பூரில் கொலு வைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு திருக்கோயிலிலும் எழுந்தருளி இருக்கின்ற அம்பாள் ரொம்ப தத்ரூபமா இங்கு எழுந்தருளி இருக்கிறாள். எல்லா திருக்கோவிலுக்கும் நாம நேரடியா போய் வழிபடணும் அப்படின்னா அது கொஞ்சம் நடைபெற முடியாத ஒரு காரியம். அவ்வளவு சீக்கிரம் ஒரே நேரத்துல அவ்வளவு திருக்கோயில்களை நாம வழிபட முடியுமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனா இந்த இடத்திற்கு நாம வந்தோம் அப்படின்னா எல்லா திருத்தலத்திற்கும் ஒரு சேர சென்று தரிசித்த பெருமை நமக்கு கிடைக்கும். அம்பாளினுடைய அருள் முழுவதுமாக இங்கு நிரம்பி இருக்கும். மகிஷாசுரனை வதம் செய்து மகிஷாசுர மர்தினியாக நமக்கெல்லாம் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறாள். அவளை வணங்குகின்ற பொழுது நமக்கு கல்வி, கேள்வி, செல்வம், உடல் ஆரோக்கியம், வீரம் இவையெல்லாம் கிட்டும். navaratri பெருவிழாவினுடைய அந்த விரதம் முழுமையாக நிறைவு பெற வேண்டி இந்த திருத்தலத்திற்கு வந்து இங்கு அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த கொலுவிலும் கலை நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு அம்பாளினுடைய முழு அருளையும் நாம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். I'm doing good.
Okay, இங்க கொலுக்காக வந்திருக்கீங்க, பாத்தீங்க, எப்படி இருக்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணிக்கோங்க.
எனக்கு எல்லா கோவிலுடைய சுவாமியும் ஒரே இடத்துல பார்த்த மாதிரி ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கு. சின்ன சந்தோஷம் இல்ல, ரொம்ப பெரிய சந்தோஷம். ஏன்னா எல்லா கோவிலுக்கும் நம்ம எல்லா டைம்லயும் போக முடியாது இல்லையா? சோ அப்படிப்பட்ட ஒரு ஏக்கத்தை போக்குற மாதிரி இந்த இடத்துல எல்லா அம்மனும் இருக்காங்க. மகிஷாசுர மர்தினி, கொடியிடை வடிவுடை, திருவுடை அம்மன் இருக்காங்க. இந்த பக்கத்துல akilandeshwari, திருவானைக்காவல், இந்த மாதிரி எல்லாமே இருக்காங்க.
இந்த எனக்கு இவ்வளோ அதுவும் அரேஞ்ச்மெண்ட்ஸ், உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த அலங்காரம் இதெல்லாம் it looks நிஜமா நிஜமா.
காண கண் கோடி வேணும் அப்படின்னு நான் சொல்லலாம். சோ நீங்க கொலு வைக்கிற வழக்கம் உண்டா? அதை பத்தி சொல்லுங்க மேம்.
யா, நான் எங்க வீட்டுல வந்து ஒரு 35 to 40 years தான் நாங்க வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனாலதான் அப்படியே ரஷ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், இங்க பார்த்துட்டு உடனே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு டிவைன் லவ். அந்த 9 நாட்கள் அம்மனை நினைச்சு டோட்டலா அவங்களே நினைச்சு இருக்கும்போது பெண்களாகிய நமக்கு நிறைய சக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. உண்மையாவே அந்த பாக்கியம் எனக்கும், navaratri வைக்கக்கூடிய பாக்கியம் எனக்கும் கிடைச்சிருக்குன்னு நினைக்கும் போது I feel
okay, தொடர்ந்து இப்போ நீங்க எவ்வளவு வருஷமா கொலு வைக்கிறீங்க?
ஆல்மோஸ்ட் ஒரு 40 இயர்ஸ்.
40 இயர்ஸா கொலு வச்சிட்டு இருக்கீங்க. அம்மா வழியில இருந்தே கொலு வைக்கிற, பாட்டி வழியில இருந்து.
பாட்டி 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 ஆரம்பிச்சாங்க. அண்ட் அம்மா நானு அப்படியே வந்து அதே பொம்மைகள் தான், 40 வருஷம் பொம்மைகள்லாம் கூட இருக்கு. So we are made.
So நீங்க பொதுவாவே வந்து இந்த navaratri கொலு அப்படின்னு சொல்லும் போது அதுல சிறப்பே வந்து அதுல இருக்கக்கூடிய நம்ம வைக்கக்கூடிய பொம்மைகள், அது மட்டும் இல்லாம அவங்களுக்கான நெய்வேத்தியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இத பத்தி உங்களுடைய கருத்து, இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல ஆக்சுவலி அலங்காரம், நம்ம வைக்கக்கூடிய பொம்மைகள் எல்லாம் பாக்குறதுக்கு எது இருந்தாலும் சரி, மண்ணால ஆன பொம்மைகள், நம்ம என்ன பொம்மை வைக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, தொடர்ந்து எத்தனை வருஷம் நம்ம வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். நெய்வேத்தியம் பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க கம்ஃபர்டபுள் பொறுத்த வரைக்கும், ஏன்னா சில பேர் இப்ப பார்த்தோம், அந்த காலம் வேற, இந்த காலம் வேற. இந்த காலத்துல எல்லாருமே வந்து ஒர்க்கிங் உமனா இருக்காங்க. ஹவுஸ் ஒய்ஃப்ஸாவே இருந்தாலும் குழந்தைங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நேரத்துல வருது. அந்த குழந்தைங்க அதுக்கப்புறம் நிறைய கிளாஸஸ் போக வேண்டியிருக்கு, இது மாதிரி நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு. ஸோ நெய்வேத்தியம் பொறுத்த வரைக்கும் தினமும் ஒரு சுண்டல் அம்மனுக்கு வச்சீங்கன்னா அது ரொம்ப நல்லது. அது ஒரு வகையில நல்ல, எப்படி நம்ம சயின்டிஃபிக்கா யோசிச்சுக்கணும்னா, விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் சாயந்தரம் வேலையில எல்லாரும் வந்து சுண்டல் வாங்கும்போது அவங்களுக்கு அந்த புரோட்டீனும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. நெய்வேத்தியத்தை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்களுக்கு முடிஞ்ச மாதிரி அவங்க கையாலேயே ஒரு சின்ன பிரசாதம் செஞ்சு அம்பாளுக்கு வச்சீங்கன்னா கூட அது வந்து ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, சோ உங்களுக்கும் உங்க குடும்பத்தினருக்கும் navaratri நல்வாழ்த்துக்கள்.
Thank you so much. Nice talking to you. Bye. Thank you.
வணக்கம் மேம்.
வணக்கம். நம்ம காஸ்மோ நேயர்களுக்கும் அன்பான navaratri வணக்கம்.
ஓகே, முதல்ல உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் navaratri நல்வாழ்த்துக்கள்.
நன்றிமா, நன்றி.
எப்படி இருக்கீங்க?
All good.
Okay, இந்த ஒரு தருணத்துல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி.
இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை எல்லா திருக்கோயில்களின் சார்பாக இந்த மயிலாப்பூர்ல நடத்துற பிரம்மாண்ட navaratri விழா வருடந்தோறும் நடத்துறாங்க. அதே மாதிரி இந்த வருடமும் தொடர்ந்து ஒரு பிரம்மாண்ட navaratri விழா, நடுவுல ஒரு கொலு, அதை சுத்திலும் ஒரு ஒரு திருக்கோயில்கள்ல இருக்கக்கூடிய இறைவி அப்படின்னு சொல்லிட்டு நடத்துறாங்க. நீங்களும் இந்த navaratri விழாக்கு கலந்துட்டது ரொம்ப நன்றி. எந்த நேயர்கள்லாம் பாக்குறாங்களோ 10 நாள் விஜயதசமி வரைக்கும் உண்டு. எல்லாரும் குடும்பத்தோட குழந்தைகளோட இந்த மயிலாப்பூர் சாய்பாபா திருக்கோயிலுக்கு எதிர்க்க கற்பகாம்பாள் கபாலீஸ்வரர் திருமண மண்டபம், இங்க இது நடக்குது.
ஓகே, சோ கொலு அப்படின்னாலே எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது என்னன்னா, நம்ம வந்து இந்த நாட்கள் மொத்தமும் நம்ம இதை செய்யணும், இதுக்கான நெய்வேத்தியங்கள் வைக்கணும். இப்ப வேலைக்கு போற சிலவங்களால இவ்வளவு தூரம் சிரமம் எடுத்து பண்ண முடியாது. அப்படி இருக்கக்கூடியவங்க இந்த கடைசி 3 நாட்கள் தீபம் ஏற்றுறது ரொம்பவே விசேஷம் அப்படின்னு சொல்றாங்க. சோ அதை பத்தி சொல்லுங்க மேம்.
இதுல 2 வகையா பிரிக்கலாம். ஒண்ணு, navaratri வைக்கிறவங்க வைக்கிறாங்க அப்படின்னா நம்ம கொலுன்னு கணக்கே எடுத்துக்கூடாது, கலசம் தான் முக்கியம். கலசமே வச்சுட்டு பொம்மைகள் இல்லாம இருக்கிற navaratri விழாக்களும் உண்டு. கலசம் அப்படின்றது வைக்கிறது பழக்கம் இருக்கணும். புதுசா ஆரம்பிக்க போறோம் அப்படின்னா கல்யாணம் ஆன முதல் வருடம், குழந்தை பிறந்த முதல் வருடம், இல்ல நடுவுல தான் ஆரம்பிக்க போறோம் அப்படின்னா ஆரம்பிக்கலாம். ஆனா அதுல ரொம்ப பெரிய விஷயம் ஒன்று, நான் துவங்குறேன் அந்த கலசம் வச்சுன்னா அதை இடைவிடாமல் பண்ணணும். இந்த வருஷம் பண்ணிட்டோமா, 2 வருஷம், இந்த வருஷம் கொஞ்சம் வேலை இருக்கு பண்ண அப்படிலாம் இல்ல. அப்ப எனக்கு கமிட் பண்ண முடியல ஒரு புது விஷயம் அப்படின்னா 2 வகையா கொண்டாடலாம். ஒன்று, அகண்ட தீபம் அப்படின்றது அந்த மாலை அமாவாசை முடிஞ்சு முதல் நாள் பிரதமையில இருந்து அணையா விளக்கு ஏற்றி கொண்டாடலாம். அதுவுமே கஷ்டங்க. இப்ப நிறைய பேர் வேலைக்கு போறாங்க, இரவு பகல்னு அதனுடைய டைமிங் மாறி மாறி வருது. அப்ப நிறைவு 3 நாட்கள் இருக்கு இல்லையா, அந்த 3 நாட்கள் மட்டுமாவது அப்படியே அணையா தீபம். எதனால அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அணையா தீபம் எரியும் பொழுது அந்த தீய சக்திகளே இருக்காது. விடாம எரியும் பொழுது அந்த 3 நாட்களுமே உங்க வீடே ஒரு ரீசார்ஜ் ஆயிடும். தீய சக்திகள், தவறான விஷயங்கள், மங்களம், சுபம், லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு அந்த 3 நாள் ரொம்ப ரொம்ப நன்மைகளை தரும். முயற்சி பண்ணலாம்.
இங்க நிறைய கொலு பொம்மைகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதுல குறிப்பா வந்து வடிவுடை திருவுடை கொடியுடை அம்மனுடைய சிலைகள் வச்சிருக்கீங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. சோ இத பத்தி உங்களுடைய கருத்து என்ன மேம்? இது பார்க்க அழகா இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம்.
ஞான சக்தி, இச்சா சக்தி, கிரியா சக்தி நம்ம எல்லாருக்குமே அது உண்டு. எப்படின்னு கேக்குறீங்கன்னா, குழந்தை பிறக்கும் இல்லையா, பிறந்த உடனே தனக்கு பசின்னு யார் சொல்லித்தரா, அதுதான் ஞானம். அப்ப பால் மேல ஆசை வருது, அது இச்சை. அப்ப அழுது குழந்தை, அது கிரியை, ஆக்ஷன். இந்த மூன்றும் இணைந்ததுதான் 3 சக்திகள்: இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி. அந்த 3 சக்திகளுமே இந்த அம்பாள் வடிவத்துல இருக்காங்க. திருவுடை காலையில போய் பார்க்கணும். மீஞ்சூர் மேலூர்னு சொல்ற அந்த இடத்துல இருக்கு. மதிய வேளையில திரு ஒற்றியூர் வடிவுடை நாயகி, மாலை வேளை கொடியிடை நாயகி. ஒரே நாள்ல 3 பேரை பௌர்ணமியிலேயோ வெள்ளிக்கிழமையிலேயோ பார்த்தா அவ்வளவு நன்மைகள். என்ன கேட்கிறோமோ நடக்கும். 9 வாரம், 11 வாரம், இல்ல குறைஞ்சபட்சம் 3 வாரம்.
ஆனா ஒரு நாள் போறதே பெரிய விஷயம். நான் ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம்ல இருக்கும். ஆனா அதுதான் அந்த காலத்துல யாத்திரையெல்லாம் போனாங்கன்னும் பொழுது இது ஒண்ணுமே இல்லை. ஆனா நம்முடைய navaratri பெருவிழா அந்த மயிலையில நடக்கிற இந்த இடத்துல 3 அம்பாளையும் ஒரே இடத்துல ஒரே சமயத்துல navaratri சமயத்துல பார்த்துடலாம். அவ்வளவு அழகான திருமுகங்களோட இந்த இடத்துல 3 அம்பாலும் எழுந்தருளி இருப்பாங்க. அடுத்த சிறப்பு என்னன்னா, இந்த கொலு பொதுவா கொலுன்றத கிழக்கு வடக்குன்னு சில திசைகள்ல வைக்கணும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எல்லா திசையிலையும் இருக்கிற மாதிரி 4 திசையிலுமே அப்படியே ஒரு ரவுண்டா வரா மாதிரி 4 திசைகள்ல 9 படிகள் கொண்ட navaratri கொலு.
ஆமா, 4 திசையிலயுமே இருக்கு இல்லையா?
வீடுகள்ல 5 வைப்போம், 7 வைப்போம், 9 வைப்போம். ஆனா குழந்தைங்கள்லாம் இதை வந்து பார்த்தாங்கன்னா இத்தனை பொம்மையா அப்படின்றது இருக்கும். சுமார் 650 பொம்மைகள் இங்க இருக்கு.
ஓகே, ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச எல்லா மக்களும் நிச்சயமா வாய்ப்பு இருந்தா இங்க வந்து பாக்குறது அவங்களுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியும் நிறைவையும் தரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ இன்னைக்கு கொலுல உங்களை சந்திச்சதுல எங்க நேயர்களுக்கும் எனக்கும் ரொம்பவே சந்தோஷம். ரொம்ப நன்றி. navaratri நல்வாழ்த்துக்கள்.
எனக்கும் ரொம்பவே ஆனந்தமா இருக்கு. உங்க மூலமா Cosmo View நம்முடைய நேயர்கள் எல்லாருமே இதை பார்க்கணும். மேடம் சொன்ன மாதிரி வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்க, அம்பிகையின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் எல்லாருக்குமே இருக்கும். ஓம் சக்தி பராசக்தி. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் நேம் காஞ்சனா. நான் திருவொற்றியூர்லேருந்து வந்துட்டு இருக்கேன். நான் வருஷம் வருஷம் வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து கொலு வைக்கிற பழக்கம்லாம் இல்லை, அம்மா வீட்டில் இருக்கு. பட் இது எனக்கு பார்க்க ரொம்ப அப்படியே டெம்பிள் உள்ள வந்த மாதிரியே அந்த ஃபீல் கிடைக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எல்லோருக்கும் வணக்கம். நான் நடராஜன், இங்கே மயிலாப்பூரில் தான் இருக்கேன். எங்கள் வீட்டில் பல வருஷமாக எங்கள் அம்மா காலத்துலேருந்து பாட்டி காலத்துலேருந்து இந்த மாதிரி கொலு வச்சு அதெல்லாம் ரொம்ப அருமையாக ரசிப்போம். நான் சின்ன வயசுலேருந்து பண்ணியிருக்கேன். இங்கே 2-3 வருஷமாக இந்த கற்பகாம்பாள் கல்யாண மண்டபத்தில் HRNC இந்த மாதிரி கொலு வச்சு இந்த அம்மன் இதெல்லாம் வச்சு பண்ணுறது ரொம்ப அருமையாக இருக்குது. வருஷத்துக்கு வருஷம் is becoming better and better. இந்த வாட்டி நடுவில் இந்த கோபுரம் மாதிரி அமைச்சு சாமி பொம்மைகள்லாம் வச்சு இது பண்ணுறது ரொம்ப அருமையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி சுற்றி நிறைய அம்மன் வச்சுருக்காங்க, டிஃப்ரெண்ட் அம்மன். இது நிறைய பேருக்கு இந்த மாதிரி இந்த கோயிலை பற்றிலாம் நல்லா தெரியும். இந்த மாதிரி பண்ணால் இது ஒரு HRNC நல்ல இது. இது தொடரணும். தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் அந்த மாதிரி பண்ணால் எல்லாருக்கும் நல்ல ஒரு இது இருக்கும். Thank you.